அன்பு நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய கனவுகளில் தென்படும் காட்சிகளுக்கு ஒவ்வொரு அர்த்தங்கள் சொல்லப்படுகின்றன. அதன்படி ஒவ்வொரு கனவுக்கும் விரிவான விளக்கங்களும் உள்ளன. சில கனவுகள் சம்பந்தப்பட்ட நபரின் எதிர்கால நிகழ்வுகளை பற்றிய தகவல்களை தருகின்றன. ஒரு சிலருக்கு சில விலங்குகள் மற்றும் பறவைகள் கனவுகளில் அடிக்கடி வரும். குறிப்பிட்ட சில உயிரினங்கள் கனவுகளில் வருவதை அடுத்து அந்த நபருடைய எதிர்காலம் கணிக்கப்படும். பல்வேறு சமயங்களில் அது மங்களகரமானதாகவும் மற்றும் அபசகுனமாகவும் இருக்கும். பலருக்கும் கனவுகளில் மயில் வருவது அபூர்வமானது தான். அந்த வகையில் கனவில் மயிலை கண்டால் அதனுடைய பலன்கள் என்ன என்பது குறித்து பலருக்கும் கேள்வி எழலாம். அது குறித்து இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். பொதுவாக பறவைகளை கனவில் கண்டால் நீங்கள் இருக்கும் சூழ்நிலை மாறப்போகிறது என்று அர்த்தம். மயிலை கனவில் கண்டால் புதிய வாய்ப்புகளும் சாதகமான சூழ்நிலைகளும் உண்டாகும் என்பதை குறிக்கும். ஒருவருக்கு மயில் பிடிப்பது போல கனவு வந்தால் அவரின் வாழ்க்கையில் விரும்பக்கூடிய முக்கிய விஷயம் ஒன்றை பெறப் போகின்றார் என்று பொருள். முருகனின் வாகனமான மயில் தூய்மையின் சின்னம் ஆகும். மயில் உங்கள் கனவில் வருவதால் உங்களின் வாழ்க்கை பிரச்சனைகளை தீர்ப்பதில் உணர்ச்சிவசப்படுவதிலிருந்து விலகி யோசித்து தீர்வு காண்பீர்கள். ஒருவரின் கனவில் மயில் வந்தால் அவரின் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள், சவால்களை சமாளிப்பதற்கான சரியான வழியை, விடையை கண்டுபிடிக்கக்கூடிய வாய்ப்புகள் அமையும். இந்த கனவால் உங்களிடம் மறைந்திருக்கும் திறமையை வெளிப்படுத்த சரியான நேரம் தேடி வரும். மயிலை உங்கள் கனவில் பிடிப்பது போன்று, அதை தடவிவிடுவது போன்று கண்டால் உங்களுக்கு வண்டி, வாகனம் போன்ற சொத்துக்கள் சேரும். மேலும் தங்கம், பணம் சேரும். வேலை தேடுபவர்களுக்கு வேலை அமையும். கனவில் ஒரு வெள்ளை மயிலை பார்ப்பது மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. குறிப்பிட்ட நபருக்கு கனவில் மயில் வந்தால் அந்த நபர் விரைவில் பணக்காரர் ஆவார் என்று அர்த்தம். அதுவும் அதிர்ஷ்டத்தின் வாயிலாக அவருக்கு திடீரென்று பணம் கிடைக்கலாம் என்று கூறப்படுகிறது. நீங்கள் கனவில் ஜோடி மயில்களை ஒன்றாக பார்த்தால் வாழ்க்கையில் புதிய பாதை தோன்றும் என்று கூறப்படுகிறது. அதாவது கனவு கண்ட நபருக்கு அன்பின் வாசல் திறக்கும். அதன் மூலம் அவருக்கு புதிய உறவு தோன்றும் என்று அர்த்தம். திருமணமானால் திருமண வாழ்வில் மகிழ்ச்சி ஏற்படும். கணவன் மனைவி இடையே அன்பு அதிகரிக்கும் மற்றும் உங்கள் திருமண வாழ்க்கை வலுவடையும். கனவில் நடனமாடு மயிலை நீங்கள் பார்க்க நேர்ந்தால் அது உங்களுடைய எதிர்காலத்தை மிகவும் திட்டமிட்டு நகர்த்த வேண்டும் என்கிற சமிக்ஞைக்கான பொருள். அதே சமயத்தில் நீங்கள் ஏதேனும் ஒரு காரியத்தை முடிக்க வேண்டும் என்கிற எண்ணத்தில் இருக்கும்போது கனவில் ஆடும் மயில் தோன்றுவது மங்களகரமானதாக கருதப்படுகிறது.
அது நினைத்த காரியம் கைகூடும் என்பதை சுட்டிக்காட்டுவதாக பொருள்படுகிறது. உங்கள் கனவில் சண்டையிடும் மயிலை கண்டால் எதிர்காலத்தை கருதி கவனமாக இருங்கள். மேலும் வாழ்க்கை சார்ந்த செயல்பாடுகள் மீது நீங்கள் அக்கறை காட்ட வேண்டும். உங்களுக்கு வேண்டாதவர்கள் ஏதேனும் தீங்கு செய்ய நேரிடலாம். அதே சமயத்தில் நிதி நெருக்கடி, கடன் சார்ந்த பிரச்சனைகள் போன்றவை ஏற்படலாம். மயில் தோகையை கனவில் கண்டால் மகிழ்ச்சியான செய்திகள் உங்களை தேடி வரும். மயில் பறந்து செல்வது போல் கனவு கண்டால் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கப் போகிறது என்று அர்த்தம். மயில் கூவுவது போல் கனவு கண்டால் கணவன் மனைவிக்கு இடையில் அன்பு உண்டாகும். ஜோடியாக மயிலை கனவில் கண்டால் குடும்பத்தில் மகிழ்ச்சி கூடும். வெள்ளை மயிலை கனவில் கண்டால் திருமணம் ஆகாமல் இருப்பவர்களுக்கு திருமணம் ஆகப் போகிறது என்று அர்த்தம். அதேபோல் நிதிநிலை நன்றாக இருக்கும். உறவில் நல்ல பலன்கள் கிடைக்கும்.